அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
கிழட்டு மன்னன் மைத்துனன் என்று வராமல் மார் மீது எட்டி உதைத்தான். விடுவேனோ இல்லை விட்டுத்தான் வைப்பாளா சாருமதி? வரட்டும். என்
சக்க போடு போடு ராஜா, உன் காலில மழை பெய்யுது, ஏ போய்ந்தால் என்னாவது? ஹலோ ஹலோ, முகமூடி கொள்ளக்காரா பின்ன நீ எப்படியும் கேணி காட்டில் இருப்புன்னு எனக்கு தெரியும், அதான் தேடின்னு வந்தேன் நான்.
யாரா
ஆ சார் உன்னை கூட்டணும் வர சொன்னான்.
உன்னை பார்ப்பதற்கே வெட்கப்படுகிறேன்.
ஏன் நானா பண்ணேன்?
கிழட்டு மன்னன் மார் மீது எட்டி உதைத்தான். வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாய்.
வேடி பாயிரங்களை என்ன பண்ண சொல்றா? அவர் மாமா நீ மச்சான், நீ கட்சிக்கு நாளைக்கு ஒன்றா குடிங்க. நானா பண்ணிட்டேன்?
உறவுக்கே இங்கு இடம் கிடையாது.
அது யாருக்கு தெரியும் என்ன உறவுல வச்சுக்கிறீங்க?
நமது நோக்கம் பதவி, புரிகிறதா?
ஆ ஆ சரி அதை விடு. மன்னர் செத்துட்டாரு, சார் கொலை பண்ணிட்டா உன்னை கூட்டணும் வர சொன்னான்.
சாருமதி பற்றி எனக்கு நன்றாக தெரியாது.
ஓ தள்ளிட்டா.
ஈரம் இருக்கவரை இலைகள் உதிர்வதில்லை.
ஆ ஆ சரி அங்கே வந்து என்ன பண்ண போற
சாருமதி இருக்கவரை என் நம்பிக்கை வீண் போவதில்லை. இப்பேற்பட்ட வார்த்தை கேட்கிறாய்.
பின்ன?
சிம்மாசனத்தில் அமர வேண்டும், மணிமுடி சுட்டிக் கொள்ள வேண்டும் நான்.
அப்போ சார் சொல்லிங்கிறா நான் தான் அந்த நாட்டுக்கு மகாராணி, அந்த ஆள் சும்மா பொம்மை மாரி உக்காந்துருக்கட்டும் அப்படின்னு சொல்றா.
ஏய்,
ஆமா அவன் கிடக்குறான் அப்படி.
உண்மையாக
அவன் சத்தியமா ஆயா சொல்ல. ஆமா கேட்டு பாரு, ஆயா சொல்ல.
தாய் பெண்ணாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது.
ஆ ஆ ஓரா பேராசைப்படுறா. ஆ சரி அங்கே வா பேசிக்கலாம் வா.
அப்படியா அவளை விடக்கூடாது. ஒரு லட்சம் அரை லட்சம் கொடுத்தனுப்பு.
ஐயோ குட்டாஞ்சோ. சரி அவன் போவா தங்கிட்டா.
நான் காலாள வேலை கரத்தால் செய்யத்த.
ஓஹோ சரி பரவாயில்ல இருக்கட்டும், பார்த்துக்கலாம்.
புரிகிறதா?
வா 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 வா.
புறப்பட சந்திப்பா.
அம்மா வாழ்க்கையிலே
வீட்டுக்கு வீடு வாசப்படி.
சீ எனக்கு அப்படியே ஜில்லுன்னு குத்துறா ஜிம்முன்னு ஒண்ணு.
ஐயோ என் கை சூடாகுது வச்சு எடுத்துக்கிட்டா.
ஆமா உனக்கு அடிக்கடி ஜில்லுன்னு ஆகும், சூடாகும்.
மோ வெதர் மாற மாற அப்படி இருக்குமா? என்ன ஒரே சந்தோஷமாகறா?
ஆமா ஆமா. ஏ டே ஒன்னும் இல்லை டாபர்.
ஆ தேவடியா? ஆ டாபர் நான் தேடாங்க.
என்னன்னா அவர் வரல.
ஆ இதை போகிறாங்களே.
ஏ சி நான் அவங்கள கேட்கல.
ஆ ஆ
என்னடா முறைச்சு பார்த்து போறேன் என்ன?
ஏய் ஏய் அவர் யார் தெரியுமா?
யார் அவன்?
இந்த எம்ஜிஆர் படத்தெல்லாம் சண்டை போடுவார் தெரியுமா, குண்டுமணி.
ஆமா மொட்டை அடிச்சு.
அவர் ஆ அவங்க பேரன் அவர்.
மூடுவாய்.
மோ யார் வரலன்றா?
அவரு
அவர் தானே அந்த ஆள் குதிரையில் வந்துங்கிறான், நான் நந்து ஓடியான்ட்டேன். என்ன அவர் குதிரையில் வந்துங்கிறாரு, நான் நந்து ஓடியான்ட்டேன்.
புரியல? என்ன என்னதான் நினைக்கிறேன்? என்ன பைத்தியக்காரியா நினைக்கிறியா?
ஐயா ஐயா
என்னதான் உதர்ல வரவனும் ஆளை காணும்னு அண்டு வரவன் நீ வந்துட்டுக்கிறிய.
ஓ அதை கேட்குறியா?
ஆ ஐயோ
அந்த குதிரைக்கு ஏசி நோய், அது மெதுவாக கால வச்சுன்னு வந்துங்குது, அது மாட்டுக்குன்னு நான் குடுக்குன்னு ஓடியான்ட்டேன் நான்.
ஆஹா சரி சரியா, அந்த கிணத்துக்கா கட்டி வச்சிருந்தேன்.
ஆ ஆ சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
சரி சரி விடு.
என்ன ஒரே ஜாலியாக இருக்கிறா?
ஆமா சந்தோஷம்டா எனக்கு.
யா ஆ ஆ
அவர் வருவார். வந்த உடனே ஏண்டி எல்லா வேலையும் நீ தான் பார்த்து சாரு, இந்த நாட்டுடைய பொறுப்பு எல்லாம் உனக்கு தான்.
ஆ ஓ
அப்படி எனக்கு மணிமுடி சுட்டுவார்.
அப்படின்னு நீ நினச்சிங்கிற.
எல்லா பொறுப்பும் எனக்கு தான்.
ஆ ஆ
நாளைக்கு எங்கன்னா ஒரு கடை திறக்கிறாங்களா, அம்மா ராசாத்தி நான் தான் போய் திருப்பூருக்கு நான் தான் போவேன்.
அப்படின்னு நீ நினச்சிங்கிற.
ஆமா
அவன் என்ன சொன்னான், இந்த நாட்டுக்கு அவன் தான் மகாராஜாவான், உனக்கு அஞ்சை பத்தை கொடுத்து தெத்துறா அப்படின்னாரு.
யார
உன்ன அப்படி போகலாம் என்ன பண்ணுன்னு கேட்டேன்.
ம்
நான் காலால் அவனை கையால் வேலை செய்ய அப்படின்னு சொன்னார். ஆமாம்
நான் செய்யணும்.
ஆமாம் மோ சத்தியமாக அவன் சொன்னாம்மா, சொன்னான் ஒன்றை கேட்டு போயிரு தாதா சொல்ல அவன்.
நல்லா குடும்பத்தை கலைக்கிறியே
ஆ என்னம்மா நீ வேறு பேசுகிறா, இந்த பக்கம் கேட்டு போயிரு.
சொன்னானா?
ஆ சொல்ல அவன். ஆ பாரு இதெல்லாம் நான்.
என்னடா இவன் இப்படி பேசிருக்கான்?
ஆமாம்மா
ஆனா வர வர நடிய போக சொல்லு.
அது அவன் இடம், அவன் வரவன் வருவாங்க.
ஏன் வருவான்?
ஆமாம் அவன் உக்கா முந்தாணி போட்ட இடம் இது.
நான் கூட தான் போட்டேன்.
இது ரெண்டாவது செகண்ட் ஹேண்ட் முந்தானிலாம் கணக்கு கிடையாது, முதல் முந்தானி தான் ஒரிஜினல், இது டூப்ளிகேட் முந்தானி.
ஐயோ
ஆ அதனால் நான் ஒன்று கேட்குறேன், உனக்கு சொத்து வேணுமா அவன் வேணுமா?
என்ன அவன் வேணாம்.
அவன் வேணா நான் போட்டல்லு.
ஐயோ இருக்கிறதே கேவனை போட்டு பெரிய
நம்ம இறங்கிட்டோம் மோ, கந்தல் இறங்கிட்டோம், ஒரு படியை ஏறி தான் ஆகணும். போட்டல்லு ஐயா.
என்ன ஒரு வழி சொல்றான். ஆ
ஓ கொலை பண்ணால் உன் பேர் வரக்கூடாது.
ஆ
ஆ அதுக்கு என்ன பண்ணலாம், கத்தியில் குத்தினா தெரிஞ்சிடும், தூக்கில் போட்டால் தெரிஞ்சிடும், அப்புறம் விஷத்தை வச்சா தெரிஞ்சிடும்.
ஆ
அப்போ என்ன பண்ணலாம்? நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா, நாகமா வந்துட்டா,
ஏய்
நாகமா வந்துட்டா, நாகமா வந்தா, நாகமா வந்தா, நாகமா வந்தாளா?
ஊதக்கூடாது.
வயிறு வலிக்குதா? நாகமா எங்கேருந்து வந்த நாகமா? வயிறு வலிக்குதா? நாகமாவுக்கு வெயில் வலிக்குதா? ம்
அப்படி கண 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 கண்ணு வந்து வரும்.
இருக்கு இருக்கும். நான் உக்காந்தெல்லாம் சூடு என் உடம்பு.
டேய் ஏன்டா இந்த மியூசிக் வேற?
ஆ மோ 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 தமிழ்மா இப்போ தான் எனக்கு ஐடியாவே வந்துக்குது.
என்ன ம்
இந்த பேர் மியூசிக் கேட்டியா, அந்த பாம்பு பிடிச்சின்னு நான் முடியல வச்சுன்னு வச்சு ஒரே கொத்து.
முடியல எப்படி எப்ப?
ஐயோ அந்த முடியல, மணி முடியல.
ஓ my God, பாம்பு வேணுமே
ஆ காடு பாம்பு தானா? பாம்பு பிடி நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் பிடிச்சின்னு வரேன்.
சீக்கிரமா.
போ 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 ஓடு ஓடு ஓடு.
பைத்தியக்காரி! பெண் புத்தி பெண் புத்தி என்பதை என்னிடமே உன் நிலையை காட்டுகிறாய்.
பாம்புக்கு பள்ளியில் விஷம், தேளுக்கு கொடுக்கல் விஷம், முப்படை தளபதி ஆளவந்தானுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை தெரியாமல் உன்னுடைய லீலையை என்னிடமே காட்டுகிறாய். பொறுத்திருந்து பாருங்கள். சாருமதி ஆட்டமோ முப்படை தளபதி ஆளவந்தான் ஆட்டமோ வருகிறேன்.
ஓய் ஏ பாம்பு
வந்து ஐயோ வா வா வந்துட்டான். வெய்ய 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 டக்குன்னு வெய்ய.
போறம்போக்கு போறம்போக்கு.
ஓடு ஓடு ஓடு.
சாருமதி, மணிமுடியில் கருணாகத்தை வைத்திருக்கிறாயா? கருணாகமே இந்த ராஜநாகத்தை கொத்த வந்திருக்கிறாய். உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போறது தெரியாமல் விதி முடிய போகிறது. என்ன செய்கிறேன் என்று பார். சாருமதி, பொறுத்திருந்து பாருங்கள். பொட்ட சிரிக்கு அவளுடைய ஆட்டமா முப்படை தளபதி ஆள வந்தான் ஆட்டமா? வருகிறேன் அடி.
வாமா வாமா வாமா.
என்னடி இவன் நான் என்ன என்ன எப்படி இருக்குது?
நானே பாம்பு வச்சான் தூங்கிற அவளுக்கு சைலண்டா இருக்குது. அது எப்படி கொத்தான்? அது எவ்வளோ பார்த்து தூங்கிருந்தான்.
பாம்பை தானே எழுப்பணும்.
ஆ பாம்பை இந்த பா இந்த பாம்பெல்லாம் நீ ஏற்க மாட்ட.
நான் எழுப்புற இரு.
நீ என்ன பாம்பு ஏப்பினு தெரியும். இந்த பாம்பை எப்படி ஏப்பின்னு நான் ஏப்பின பாரு. இப்போ பாரு இப்போ பாரு. நாகர் முடியுமே இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பயமே தனியா சொல்லு பாம்பே ஆடு பாம்பே வீரகாடு பாம்பே ஆடு பாம்பே வீரகாடு.
நான் கேக்குறேன். டேய் யோ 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 டே குஞ்சித பாதம். டேய் என்னடா இது எடுத்துக்கிறா உன் குஞ்சித பாதம்.
என்னப்பா என்னப்பா
ஏன்
சூப்பர் பேரு.
அந்த மாதிரி பேர் இருக்குதானம்மா? ஆ எங்க வீ ரெண்டு தெருவு தள்ளி எங்க வீட்டாண்ட ஒருத்தன் பேர். நான்லாம் ஷார்ட்டாக தான் கூடுவேன். ம்
முதல்ல கூட
ஷார்ட்டாக என்ன நான் கூடுவாங்க?
பாதத்தை தள்ளி விடு, பாத பாதத்தை தள்ளி விடு.
ஆனால் நீ சொல்ல, நீ கரெக்டாக பேசுவ. ஆ அது நான் ஷார்ட்டாக கூப்பிடுறேன் எப்படி கூப்பிடுவோம் நீ நினைக்கிறேன்?
பாத பாதம் பாதம்
குட்டி சொல்ற, நீ கூட்டு சொல்லு குட்டி.
பாதம்.
அப்படிலாம் கூட மாட்டேன் நான்.
அம்மா என்னப்பா என்னப்பா ஏன்
ஏய் அப்படிலாம் பாடக்கூடாது.
தெரியலையா?
முருகா பாம்பை எழுப்புறதுக்கு இது மாதிரி பாடுற.
ஆம்பா
இவ்வளோ தள்ளு காலத்தில் பாடினா எப்படி அது பாம்பு?
என்னப்பா தெரியலையாப்பா?
கொஞ்சம் புடியா பாடு, புடியா புடியா பாடு.
எப்படிப்பா? பா வேணாப்பா, நல்லா இருக்காதுப்பா, பிரச்சனை வராதா?
இல்லை இல்லை புடியா பாடு, சரியா? ஆ ஒன்றும் வராது.
சரி புடியா தானே?
ஆ ஏ
ஐயோ பிடிக்க வராண்டி.
புடினா அந்த பிடிக்கிறதுக்காக போ.
வா.
என்ன பாட்டினுடைய வேகத்தை குறைச்சி
என்னப்பா புடி
நீ என்னத்தமா பிடிக்க சொல்றீங்க?
பாடு. இல்லைம்மா, பாட்டினுடைய வேகத்தை குறைச்சி பாட
என்னால நான் பூச்சி தள்ளி
அவன்
சொல்றேன்.
என்ன
யாரையுமே பிடிக்கிறதுக்கு வரான். அவன் புறம்போக்கு பையன்.
என்னால நான் பூச்சி தள்ளி. ஐயோ பா லிமிட்டா நியாயமா.
ஆ ஆமாம்,
நாகமுடி மேல் இருக்கும் நல்ல பாம்பி உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பி. ஆடு பாம்பி விளையாடுவா. அவா ஐயோ நான் தூக்கிட்டு இருக்கிறா.
இப்படி பாடினா அதுவும் தூங்கிடுச்சு, பாம்பும் தூங்கிடும்.
ஐயோ
ஒரு மாத்திரை தள்ளிக்க.
மாத்திரையா ஏற்கனவே அஞ்சு மாத்திரை தள்ளிங்கிற.
ஆ, அந்த மாத்திரை இல்லை.
ஆ
தக்க தக்கிட்ட தாக்கிட்ட தக்கம் தறிக்கிட்ட கிடக்கும் தாக்கிட்ட தக்கம் தறிக்கிட்ட கிடக்கும் தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட.
நீ நல்லா பண்ணிக்கிற. என்னதாண்டா உனது பரதநாட்டிய கிளாஸுக்கு போறியா?
ஐயோ ஏமா வந்தா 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 போ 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 போ.
மாமா நீங்க எங்க இருக்கீங்க?
இந்த மேடை மேல நின்னுங்கிறேன்.
ஊர் பேர் தெரியலடி.
வந்துட்டேன்.
அரசாண பாளையம்.
அசாங்க மேல மேடை மேல நின்னுங்க.
ஐயோயோ என்ன நீ போய் ஊத்திங்க ஊத்திங்க வரியா? ஐயா உனக்கு எந்த என் ஜக்காத்து வச்சு குப்பை கொட்டுறா? நான் கேட்கறேன் இப்போ. அம்மா நேரம் கேட்கல.
ஓ
வாயை திறக்கவும் இல்லடி நம்மள.
முந்நூறுபா காலி பண்ணிக்கிறாரு.
இருக்கட்டுமே, என்ன எனக்கு அந்த காலி பண்றது கொட்டிட்டாரு.
உனக்கு பின்னாடி
சாருமதி, உன்னை
அடங்கலடி.
உனக்கு பின்னாடி
பார்க்கத்தான் ஒட்டொட்டமாக ஓடி வந்திருக்கிறேன்.
ஆமாவா?
கண்ணே,
என்னங்க
இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன் சாருமதி.
நீங்க நாளுக்காக காத்து கொண்டிருந்தீங்க
அவளும் காத்துக்கிறா
ஏ, இந்த உடல் உயர் ஆவி அனைத்தும் உனக்கு சொந்த.
பாரு.
மாமா.
செட்டு.
அந்த கிழவன் போட்டு தள்ளிட்டேன்.
சேவன், எனக்கு நன்றாக தெரியும் சாருமதி.
என்னன்னு?
ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை. என் சாருமதி இருக்க வர என் நம்பிக்கை வீண்போவதில்லை சாருமதி.
உண்மையாவா?
கண்ணே, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
ஆ
இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு, இந்த சாருமதிக்கு தொப்புள் தான் அழகு.
ஆ ஏன் கை வைக்காத,
பிறகு
ஆ அப்பா
கையெல்லாம் வைக்காத
சாருமதி, சாருமதி, உன்னுடைய பொன்னான கரத்தினால் எனக்கு மணிமுடி சுட்ட வேண்டும் பட்டு.
மாமா. ஏன் கையிலையா?
வா வா.
நான் இது பண்ணக்கூடாதுங்க.
ஏ சாரு, இதற்காகத்தானே காத்துக் கொண்டிருந்தேன்.
ஆஹா ஆ
வா கண்ணே,
ஏங்க நான் வந்து மூணு நாள் மூணு நாள் தானே, மூணு நாளாக குளிக்காமலே இருக்கிறேங்க.
உடல் அசுத்தமாக இருக்கிறது, நீராடி விட்டு வா.
அப்படிலாம் இல்லையா?
பிறகு
அது டேட்டா பர்த்துங்க இன்னைக்கு எனக்கு.
ஐயோ அது இல்லை, அந்த அம்மா தலை ஊற்றிக்கிட்டு போ.
பைத்தியக்காரி,
ஆமா.
அடி பாவி, பாறாங்கல்லை போட்டு விட்டாயே.
ரத்தம் வருதா பேரு?
மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன் நண்பா, சிமெண்ட் கிடைக்கவில்லை.
ஏன் சிமெண்ட் போட்டு கட்ட வந்தானே? ஏன் உனக்கா கிடைக்கல, மூட்டை மூட்டையாக தான் இறங்கிக்கிறீங்க.
என்னப்பா உள்ள? ஐயோ ஐயோ.
சாருமதி, மனக்கவலை ஆகிவிட்டது.
ஆமாங்க.
மறக்க மனமிருந்தால் மறந்திருப்பேன்.
ம்
இருப்பது ஒரு மனம். என் நண்பன் ஆரோக்கிய நண்பன் கோவிந்தை எப்படி மறக்க முடியும்?
ஐயோ என்னடாப்பா?
உன்னுடைய பொன்னான
அப்பா வனாடாப்பா வனாடாப்பா, நான் தானே நான் தானே முடிச்சு விட்டான் ஒத்து.
மூவர திட்டத்தை
ஆனா ஒண்ணு, முந்தா நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போனேன்.
ஏ
என்ன தான் தாலி எடுத்து கூட சொன்னாங்க.
சரி,
தாலி எடுத்து குத்தேன், மாப்பிள்ளை அப்பயே சேர்த்துட்டான்.
அடப்பாவி,
பரவாயில்லையா என் கைராசி.
இதற்காகவா காத்துக் கொண்டிருந்தேன்?
நான் என்ன சொல்றேன்னா, நீ அடுத்தவங்களை நம்பாத, தன் கை தனக்கு உதவி.
உண்மை.
அதனால
எந்த ஒரு வேலையும் அடுத்தவனை நம்பி செய்யக்கூடாது.
அது போல இச்சிக்காதடா, குண்டம் போடுவா.
தன் கை தனக்குதவி.
ஆ
மணிவரி நாட்டை வாழ பிறந்த ஆலசிங்க முப்படை தளபதி ஆள வந்தார்.
ஆ அது ஆ
வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க. ஏய் செத்துட்டான்டா டாபரே. ஏய் செத்துட்டா.
என்ன? ஆமாம்மா, சூப்பர் பாம்புமா, சூப்பர் பாம்பு. பாத்தியா, ஒவ்வொரு பாம்பு கச்சா ஒரு மணி நேரம். இந்த பாம்பு பாரு, கொத்தனே காலி.
ஏ நல்ல பாம்பா இருக்கும்டா.
நல்ல பாம்புலாம் நல்ல பாம்புலாம் கொத்தாது, கெட்ட பாம்பு அது.
ஏ போறம்போக்கு என்ன லூசா மென்டலா?
என்ன மென்டலு என்ன பேசுறீங்க? நல்லவன் எங்கன்னா வெட்டுவான், நான் கெட்டவன் தான் வெட்டுவான். அது போய் நல்ல பாம்புலாம் கொத்தாது, கெட்ட பாம்பு தான் கொத்தும்.
ஆமாண்டா. என்னடி இது அப்படி இல்லை?
ஆ வேற எப்படியா எப்படியா?
ஏ டாபர், ஆ ஏ புறம்போக்கு பையா, அது வந்து நல்ல பாம்புன்னா நல்ல பாம்பு கொத்தாது, நல்லவன் அப்படி இல்லடா.
ஆ ம் கோஞ்சாமி.
இப்போ உன் பேர் என்ன? என் பேர் என்ன?
ம் சார்மதி.
ஆ அந்த மாதிரி அந்த பேர், அந்த பாம்பு பேர் இது நல்ல பாம்பு.
ஆடாடா, இதுவா முதல்ல சொல்லக்கூடாதா?
ஆ ஆ
சரி சரி போ, நாடிக்குதா பாரு போ.
தோ பாக்குறனே.
ஆடா பாவி, அந்த கம்யூனிட்டி அவன் லேட்டாக வந்துக்கிறான், போலீஸ்கிட்ட மாட்டிருந்துக்கிறான்.
ஏன்
டிராபிக் ஜாமில் ஹெல்மெட்டு போடல போலுக்குது, நூறுரூவா வாங்கி விட்டுக்குறாங்க போலுக்குது.
இந்த மாங்காய் குட்டுல அப்படிதான் பிடிக்கிறான்.
ஆ பிடிக்கிறான். உன்னை பிடிச்சாங்களா? அவங்கள பிடிக்க மாட்டாங்களா?
என்னையும் பிடிக்கிறான்.
நீங்கள் தான் கூந்தல் தூக்கி காட்டு வந்துடுறீங்களா?
கோதல் இல்ல, அம்மா கொண்டை போட்டு வந்துருவேன்.
ஐயோ, ஆனா வாய் கோட்டையா பார்க்குறாங்க.
கொண்டையை பார்த்தா விட மாட்டேங்கிறானுங்க. வேற
சரி போம்மா போம்மா. நாடிக்குதா?
டேய் ஆள வந்தான்.
நான் பேத்தம்மா எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
ஏண்டா?
என்ன பேர், ஆளை வந்தானா இல்லை பேல வந்தான்? ஆ சரி, நாடி வந்தா ஒரு அரை அடி கீ வச்சு பாரு.
இல்ல இல்ல, நாடி வந்தா நெஞ்சில தான் வச்சு பார்ப்பாங்க. நீ என்னடா? டேய் யாரவன்? டேய் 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 வாங்கி துணை பையா.
எந்த கொஞ்சம் வாங்கி தான் சாப்பிடணும். ம்
டே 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 லக்காடிக்கு லைட் தூக்கணும் பையா.
லகாடி லைட் தூக்கிட்டானா?
டே பாடிஸ்க்கு பல்பு தூக்கணும் பையா.
அண்டா பாய் பாடிச்சு பல் தூக்குறானா வாங்க.
அம்மா ராசாத்தி, நான் கஷ்டப்பட்டேங்க.
ஆ ஐயோ எவ்வளோ கஷ்டமா.
அந்த கேவன் கூட பார்க்காத.
ஆமாம்மா.
அந்த கே
ஆயா என்ன பேசுகிற ஆயா? ஜம்முன்னு இருக்கணும் நீ. அப்புறம் எங்கள் அம்மா பாம்பு போட்டு போடுவாங்க, தாங்க முடியாது.
அந்த கே ஆ ஆமா, நான் மட்டும் தானே சீர்னேன். அந்த கேவன் கூட பார்க்காத. இந்த முந்தாணி போட்டோமா கேவனு.
என்னத்த போட்டா முந்தானே கீழே.
அப்படி இல்லைடா, அந்த கேவனை அவ்வளோ ரோதனை பண்ணுவாயானா.
அப்படியா?
இன்னொருத்தன் அந்த சீப்போன்னு போயிட்டு இருப்பா.
அவருக்கும் பூனை குறும்பு நிறைய அவர் விட மாட்டார் அவரு.
இப்போ எங்கன்னா சுற்றி கிடப்பான். நான் என்ன அந்த நாட்டை நான் பார்த்து கிடக்கிற ஒய்ப்பான ஒய்ப்பு எடுத்தேன் நான்.
ஆ
டேய் நான் செத்துட்டேன்டா.
ஆ ஆமாம்.
மண்ண நீ எரிப்பியோ பொதிப்பியோ?
இவனேம்மா நான் எரிக்கிறேன் போதிக்கிறேன்னா கொய்ப்பானுக்கா.
ஏன்
சந்தைக்கு போய் ஓலை வாழை கருவாடு ரெண்டு வாங்கின்னு வந்து, ஓலை வாழை கருவாடு என்ன ஓலை வாழை கருவாடு.
என்ன கருவாடு? என்ன கருவாடு? ஏ அந்த கருவாடு பேர் சொன்ன உடனே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
ஆ என்னம்மா கருவாட்டில் பாட்டா?
ஆமா, நல்ல பாட்டுரா அது.
கூடையலா கருவாடு அந்த பாட்டுல
அது இல்லை, அது இல்லை, பேர் சொன்ன உடனே தான் எனக்கு அந்த பாட்டு வருது.
அது என்ன தெரியல பாட்டா.
ஏலா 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 ஏலம்மா ஏலா ஏலா.
ஏலா ஏலம்மா ஏலா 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 ஏலம்மா ஏ ஏலா ஏலா ஏலா.
ஏ ஏ அப்படி இல்லை அந்த பாட்டு. அது அப்படி வராது, நல்லா இருக்கும் அது.
அது தேடி வரமாட்டேன்டா.
அந்த லைன் அடுத்த லைன் வேற லைன் வரும்டா.
என்ன பாடு?
ஏலா ஏலா
ஏலா ஏலா ஏலம்மா ஏலா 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 ஏலா.
ஏ ஏ ஏ அப்படி இல்லடா அவரு.
அது தேவடியா அந்த அடி அந்த அடி வரமாட்டேன்டா.
ஏ பொறுப்போக்கே அப்படி இல்லடா. ஐயரு நம்ம பொறுமையா பாடலாம். ஆடியன்ஸ்காரருக்குன்னா தெரியும், அவங்க சொல்லுவாங்க.
பொறுமை பார்த்தேன்.
ஏலா
ஏலா ஏலா
ஏ எதிரா என்னடா ரொம்ப பண்றேன்.
அடி வரலையா?
அது இரு பொறுமையா பண்ண யாருக்குன்னா தெரிஞ்ச இரு.
ஆ பொறுமையா யோ ஓ ஓ ஓ
ஏலா ஏலா
ஆ இதுக்கா உள்ள போனாரு அவரு? எப்பா அப்ப உள்ள போனவர் தான் பாடுறாரு. பாட்டு கேட்டீங்களா? ஏலா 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 ஏலம்மா. ஓ ஆடா பாயில பாட்டு எழுதி வச்சுக்கிறான்னு பாருவா. ஓ அதுக்கு முன்ன பாட்டு எப்படி அழகா எழுதுனாங்க. எரிக்கர பூங்காத்து நீ போற வழி பெண் கிழக்கு பெண் கிழக்கு வாசமல்லி உன்னை தேடி வர தூது செல்லு எரிக்கர பூ.
ஆ ம் ம் ம்
எவ்வளவு அருமையான பாட்டு. இப்ப எழுதி வச்சுக்கிறாங்க. ஏலா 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 ஏலம்மா. ஓ பாட்டு இது பாட்டு.
நல்லா இல்லடா.
ஓ இப்போ அந்த ஓலை வாழைக்கருவாடை எடுத்துன்னு வந்து நல்லா வைக்க போகிற போட்டு சுட்டுட்டு ஒரு தாம்பு ஒரு கட்டிட்டு இவன் காலில் கட்டா நாய் சும்மா போட்டுவிடும்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஏ காலில் கட்டாத, கை கயிற்றுல கட்டுடா.
அப்போ சரி சரி விடு விடு வா போகலாம், டைம் ஆச்சு.
சரி வா.
ஏய்
ஏய்,
டாபரே
ஏய்,
தலைவா, நீ ஆள் இல்ல சொல்லி என்ன கூப்பிட்டா. ஆ பாம்பு கூட அவதான் வைக்க சொன்னான், நான் வைக்கல.
ஏய்,
நான் ஊர் ஊரா ஆயிட்டேன்.
இல்லடா.
ஆணவக்காரி, பாய்த்தாய்,
தலைவா, இப்ப பாவுசில வந்து மாத்திட்டா இந்த மகாபாரதம் வச்சாங்கன்னு வச்சுக்கா, நீ துச்சாதன் மாரி இருக்குது, இது பாஞ்சாலி மாரி இருக்குது, நீ சேலை உறிஞ்சிங்கிற, நான் கிருஷ்ணன் சேலை விட்டுங்கிறேன்.
எப்படி இருக்க? ஏ நீ நீ கூட்டத்திலேறு சேலை.
சேலையும் விட மாட்டேன், ஒன்னும் விட மாட்டேன்.
ஏய், நானாடி வாங்கி துண்ணவன், நானாடி பாடிஸ்க்கு பல்பு தூக்கினவன்.
நான் சொல்லுங்க
ஏய் பைத்தியக்காரி, நய வஞ்சகி, அடி நச்சு பாம்பு, என் ஆணவம் அடி உனக்கு.
மாமா.
மாமாவா? தரங்கட்ட நாயே, தருதலை பிடித்தவளே, ஆணவக்காரி, என் ஆணவம் அடி உனக்கு. பெண்ணாக பிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது. கட்டிய கணவனுக்கு துரோகம் நினைத்தவளே,
நல்ல வேலை யார் செத்தாலும் எனக்கு கோட்டை உண்டு.
நீ தான்றா விட்ட, நீ தானே விட்ட.
நான் நடிக்க சொன்னேன், ஆனால் இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று பேராசைப்பட்டு விட்டார்.
இவன் நேச்சுரலா பிடிக்க வரான்டா இவன்.
அப்படி அது நல்லா தாங்குது.
இந்த மணிபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவன் நீ.
வேணாங்க ப்ளீஸ்ங்க, நான் சொல்றது கேளுங்க ப்ளீஸ்.
இருப்பதை விட இறப்பது
காலைல கூட வேணுங்க. ஐயோ
வீட்டுக்காரிய போய் அது தேவடியா அவன் தான் குத்த வரான்.
போங்கடா, நான் வரமாட்டேன். போங்கடா பசங்களா, போங்கடா என் கொட்டா பின்னாடி.
அது பாவி ஏந்தி கட்டிட்டு
ஆ வாப்பா, நீ சொல்லி விட்டு பாப்பா, வாப்பா, ஏன் வாப்பா. அதான் ஓ
அது தேவடியா அவன் தான் குத்த வரான். ஒரே வந்துட்டானா வெயிட்டா இங்க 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 காட்டுறியா?
அவன் வேற எங்கனா ஏற விடமா குத்திட்டானா?
அதுக்காக காட்டுறியா? சேத்தான் சேத்தான்.
இதுல ஏற கூட முடியலடி இவனால.
சூப்பா.
நயவஞ்சகி.
ஏ என்ன பின்னாடி வருகிறா?
அவன் காலத்துக்கு காட்டுறான் பாத்தியா?
என்ன பண்றது, பார்த்த வரைக்கும் லாபம்.
வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன்.
மா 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 சொல்றது கேளுங்கம்மா. மா ஐயா கண்டக்டர் சார் சொல்றது கேளு.
கண்டக்டர் இல்லடா, டைலரு,
இப்போ டெய்லரு கண்டக்டர் கூட
துணி தேப்பாரம். ஐயோ காலையில் விட்டேன் நானே. கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா.
ஆளினால் அழகராஜா. ஆ கணிக்கிறாங்க, பேச போகிறாங்க.
வாழ்க்கையில நம்ம எதுக்காக வாழ்றோமோ இல்லை,
எதற்காக நண்பா ஒழுங்கா பேசுமா.
ஒன்றும் இல்லைங்க.
ஒன்றும் இல்லாத்துக்கா நின்னுங்கிற போ உள்ள.
இல்லை நேத்தும் தெரியல, முந்தா நேத்தும் தெரியல.
தெரியலன்னா ஏமா இசுங்கிறீங்க?
பாலா சே என்னங்க எதில் விட்ட?
அதில் தான்
ஆ விட்டே
இப்போ கண்டக்டர் விசில் அடிக்காத கூட போகிறதில்ல.
சிரிப்பு பாருங்கடி இவங்களுக்கெல்லாம். பாவமா. ஆனால் வீட்டில் எப்படி தான் வச்சுங்கிறாங்களோ அம்மா. நான்லாம் ரெண்டே நாள் தான் இருப்பேன். இந்த இப்போ இந்த புடி எடுத்துக்கின்னு போன்னு போய்க்கினே இருப்பேன் நான்லாம். நேற்று
அவர் ஜாலியாக இருப்பார், போனால் போட்டணும். ஆ
ஐயோ உன்னை பற்றி தெரியாதா? எத்தனை பேரை பார்க்குற.
அம்மா கத்தி அங்கே வைம்மா, அப்பப்போ தூக்கிற.
இந்த வச்சுட்டு வச்சுட்டு வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போயிரு. என்னன்னா நிஜமாவே சொல்கிறேன், ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க.
ஆமாம் ஆமாம்.
என்ன இவெல்லாம் சொல்கிறா, இவ ஒரு வே தேவடியா ரோல் பண்ணுறா, இவ சொல்கிறது நம்ம கேட்கலாமான்னு நினைப்பாங்க. ஒரு விஷயத்தை அனுபவப்பட்டா மட்டுமே தெரியும், இல்லைன்னா கண்டிப்பாக தெரியவே தெரியாது. நான் அனுபவப்பட்டேன். இந்த கேவங்குடியால இருந்து என்னென்ன சுகத்தை நான் அவன் வயசானவனோ கேவனோ
அம்மா
ஏதோ ஒரு ஆம்பளை கட்டிக்கணுமா சந்தோஷமா இருந்துட்டு போயிடணும்.
ஆமா
ஆனா வாழ்க்கையில இந்த மாதிரி ஆமா சொல்லு. அதனால ஆசைப்படுங்க, பேராசைப்படாதீங்க. இவ்வளோ தூரம் நடந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்
நடந்ததெல்லாம் நல்லது மட்டும் எடுத்துங்க, கெட்டதெல்லாம் இங்கே விட்டு போயிடுங்க.
அப்புறமேட்டு வந்து எடுத்துக்கோங்க,
அதனால ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அதில் இந்த மாதிரி சில நிகழ்ச்சிகள் மூலமாக தான் இதெல்லாம் பார்ப்பீங்க, கொள்ளுவீங்க.
அட்ஜஸ்ட் பண்ணி போங்க.
அதில் ஒரு சில கேரக்டர் என்ன மாதிரி இருப்பாங்க, ஒரு சில கேரக்டர் நல்லவங்களும் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அதனால ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோமா, இது நல்லது இல்லை, இது கெட்டது இல்லைன்னு இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதனால நல்லது எடுத்துங்க, கெட்டதெல்லாம் இங்கே விட்டு போயிடுங்க.
என்ன கேரக்டருமா? இருபத்தி நாலு கேரக்டரா?
அதனால எதனா தவறான வார்த்தை கூட உபயோகித்திருந்தா தயவு செய்து மன்னிச்சிருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் வாரேன். டே ஆண்டவா,
மூக்கு விட்டு நோண்டவா ஆண்டவா அவன் போ சொல்லும்.
நான் வரட்டா?
ஆமாம்.
டவரு.
தேவடியா, ஐயோ ஐயோ தேவடியா கால் மேலே போட்டு பாப்பாரா.
சாபாஷ்!
ஆ
மணிவரி நாட்டில் அனைவரையும் வேரோடு ஒழித்து விட்டேன்.
ஆ
முப்படை தளபதி ஆளவந்தானுக்குத்தான் இந்த சிம்மாசனம்.
ஆ அப்படி தண்ணி பேசுங்கிறியா?
ஏன்
இதே போல தான் அந்த சாரும் பேசியிருந்தான். இந்த நாடு எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான்.
புரியவில்லையே?
அவளுக்கு ஆப்பு வைக்க நீ வந்த, உனக்கு ஆப்பு வைக்க ரெண்டு பேர் வந்துங்கிறாங்க.
என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கும் கிடையாது.
ஏய் ஏற்கனவே சிறைச்சாலையில் காப்பாத்திட்டான் அந்த பாடுறா
ஆ
என்னை நம்பாதே உன்னை ஏமாத்தோனி காணும் தோற்றம்.
போட்டாளுங்க.